அறுபது தொகுதிகளில் அதிமுகவில் இருந்து ஒட்டுமொத்தமாக சசிகலாவிற்கு அந்தர்பல்டி அடித்து அறுபது தொகுதிகளில் போட்டியிடப் போகும் சசிகலா, ஒட்டுமொத்த அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் தான் நீடித்து வருகிறது. திடீரென்று சசிகலா அவர்கள் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவை ஒருங்கிணைப்பேன், அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆட்சியை அமைக்கும் என்பதையும் சசிகலா அவர்கள் கூறியிருந்தார். அப்பொழுது செங்கோட்டையன் அவர்களும் எடப்பாடிக்கு ஆதரவாக தான் இருந்தார். ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவுகளையும் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை இணைக்க வேண்டும் என்றும் அப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கூறவில்லை. சசிகலா அவர்கள் பேசி இரண்டு வாரங்களில் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று முதலாவதாக செய்தியாளர்களை சந்தித்து அறிவிப்புகளை வெளியிட்டார். தற்பொழுது வரை செங்கோட்டையனின் பதவிகள் பறிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர் மீண்டும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட மாட்டார் என்ற தகவலும் அதிமுகவிடம் இருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. இப்பொழுது சசிகலா அவர்களது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அதாவது தென் மாவட்டங்கள் கோவை மண்டலம் முழுவதும் அறுபது தொகுதிகளில் ஓபிஎஸ் அவர்களுடன் இணைந்து சசிகலா அவர்கள் களத்தில் இறங்கப் போகிறார். இங்குதான் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், சுயேட்சையாக தனி சின்னத்துடன் வேட்பாளர்களை களத்தில் இறக்கினால் ராமநாதபுரத்தில் எப்படி ஓபிஎஸ் அவர்கள் பலா சின்னத்தில் போட்டியிட்டு மிகப்பெரிய ஒரு தோல்வியை அதிமுக தழுவியதோ அதேபோல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். அப்பொழுது பத்து முதல் பதினைந்து தொகுதிகளில், அதாவது அறுபது தொகுதியில் போட்டியிடக்கூடிய சசிகலாவின் ஆதரவாளர்கள் அதில் பத்து முதல் பதினைந்து தொகுதிகளை கைப்பற்றினாலே போதும், ஆட்சியை யார் அமைக்க வேண்டும் என்ற முடிவிற்கு சசிகலா அவர்களது உத்தரவுகள் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்ற நிலைமையும் தலைகீழாக மாறும். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைத்தாலும் எந்த ஒரு பயனும் கிடையாது. இன்னும் ஏழு மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. அதிமுக வெற்றியடைவதும் தோல்வியடைவதும் எடப்பாடியின் ஈகோவின் காரணமாக மூத்த நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களும் எடப்பாடிக்கு பின்னால் இல்லாமல் சசிகலாவுக்கு ஆதரவுகளை தெரிவித்து ஒற்றுமையாக கட்சியை வழிநடத்தினால் சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றியடையும். இல்லை என்றால் அறுபது தொகுதிகளில் தென் மாவட்டங்களில் மட்டும் களத்தில் இறக்கி முழுமையாக கட்சி பணிகளையும் தன்னுடைய தொண்டர்களையும் வேலை செய்ய வைத்தால் நிச்சயம் இது அதிமுகவிற்குத்தான் மிகப்பெரிய ஒரு தோல்வியை ஏற்படுத்தும் என்ற தகவல் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. உண்மையான அதிமுகவின் தொண்டர்கள் சசிகலாவிற்கு ஆதரவா அல்லது எடப்பாடிக்கு ஆதரவா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.